ஆபிரகாமுடைய மகனாகிய ஈசாக்கு என்பவன். ஆதியாகமம் 26வது அதிகாரம் முதலாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்தில் உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். இங்கு வசனத்தை பாருங்கள். ஆபிரகாம் உடைய மகனாகிய ஈசாக்கு, இப்பொழுது ஆபிரகாம் மரித்து போனான், சாராள் மரித்து போனாள். இப்ப ஈசாக்கு தன்னுடைய மனைவியாகிய ரெபேக்காளோடு வாழ்ந்து வருகிறான். அவன் நாட்களிலே மீண்டும் அந்த கானான் தேசத்திலே ஒரு பஞ்சம் வருகிறது. அந்த பஞ்சம் வந்த உடனே ஈசாக்கு என்ன செய்கிறான்? அபிமெலேக்கு என்கிற பெலிஸ்தியரின் ராஜாவினிடத்தில் போகிறான். கேராரூர் என்கிற இடத்திற்கு இந்த ஈசாக்கு சென்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்த வசனத்தை நீங்கள் அவர் கவனித்து பாருங்கள். அவன் இந்த பெலிஸ்தர் தேசத்தில் இருக்கும்போது கர்த்தர் சொல்லுகிறார், அவன் கர்த்தர் ஈசாக்குக்கு தரிசனமாகி, நீ எகிப்து தேசத்திற்கு போகக்கூடாது, நீ இதே தேசத்திலே குடியிரு என்று சொல்லுகிறார். அந்த வசனத்தை நாம் படித்து பார்க்கும்போது ஈசாக்கினுடைய இருதயத்திலே மீண்டும் எகிப்திற்கு அவன் போக வேண்டும் என்கிற எண்ணம் இருந்திருக்கலாம். அதனாலதான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ எகிப்திற்கு போகாதே, நீ இங்கேயே இருந்துரு. ஈசாக்குக்கு பக்கத்துல இருந்தவங்க சொல்லி இருக்கலாம், இந்த தேசத்தை விட எகிப்திலே செழுமை இருக்கிறது, எகிப்திலே நன்மைகள் இருக்கிறது, அந்த தேசம் பச்சை பசேல் என்று இருக்கிறது, வா எகிப்துக்கு போகலாம் என்று அழைத்திருக்கலாம். ஈசாக்கினுடைய சிந்தனையிலும் சில தடுமாறல்கள் வந்திருக்கலாம். அவனுடைய இருதயத்திலும் சற்று யோசித்திருக்கலாம், எகிப்திற்கு நாம் சென்று விடலாம் என்று நினைத்திருக்கலாம். எனவேதான் ஆண்டவர் சொன்னார், நீ எகிப்திற்கு போகாதே, இங்கேயே இரு என்று சொன்னார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த ஈசாக்கையும் கவனித்து பாருங்கள். தேசத்திலே பஞ்சம் வந்த உடனே இந்த ஈசாக்கும் கர்த்தரிடத்திலே ஆலோசனை கேட்கவில்லை. கர்த்தர் சொல்லுகிற வரைக்கும் காத்திருப்போம் என்கிற ஒரு எண்ணம் ஈசாக்குக்கு இல்லாமல் தானே சுயமாக முடிவெடுத்து அவன் அந்த தேசத்தை விட்டு வெளியே போகிறதை நாம் பார்க்கிறோம். பெலிஸ்தீரின் தேசத்திற்கு போகிறதை பார்க்கிறோம். பெலிஸ்தீரின் தேசத்திலும் அதே பிரச்சனை வருகிறது. தன்னுடைய தகப்பனுக்கு என்ன பிரச்சனை வந்ததோ அதே பிரச்சனை வருகிறது. ஆனால் ஈசாக்குடைய மனைவியாகிய ரெபேக்காள் பிடித்து கொண்டு போவதற்கு முன்பாகவே அவள் ஈசாக்குடைய மனைவி என்று ராஜாவுக்கு தெரிந்ததினாலே அவளை விட்டு விடுகிறான். ஆனால் அதற்கு பின்பு ஒரு சம்பவம் நடந்தது. அது என்ன தெரியுமா? ஈசாக்கினுடைய வேலைக்காரர் துறவை தோண்டுகிறார்கள். ஈசாக்கினுடைய தகப்பனாகிய ஆபிரகாம் நாட்களிலே தோண்டப்பட்டு தூர்த்து போடப்பட்ட அந்த துறவுகளை எல்லாம் மீண்டும் தோண்டுகிறார்கள். தோண்டி அதிலே நீரூற்றை அவர்கள் காண்கிறார்கள். நல்ல தண்ணீர் அந்த துறவிலே வருகிறது. அந்த ஈசாக்குக்கு ரொம்ப சந்தோஷம், ஈசாக்குடைய வேலைக்காரர்களுக்கு சந்தோஷம், ஈசாக்குடைய மிருக ஜீவன்களுக்கெல்லாம் தண்ணீர் இருக்கிறது. சந்தோஷமாய் இருக்கும்போது வேதம் சொல்லுகிறது, அந்த ஊரில் உள்ள மேய்ப்பர்கள் வந்து இந்த துறவு எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லுகிறார்கள்.
இந்த துறவு எங்களுக்கு வேண்டும், இது எங்களுடையது என்று அவர்களோடு வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். ஈசாக்கு அவர்களோடு எதிர்த்து நிற்கவில்லை. போகட்டும், அவர்களுக்கு கொடுத்து விடுங்கள் என்று சொல்லி வேறொரு இடத்திலே துறவை தோண்டுங்கள் என்று சொன்னான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஈசாக்கினுடைய கையின் பிரயாசங்கள் வீணாய் போயிற்று. எவ்வளவு மனம் சோர்ந்திருக்கும் பாருங்கள். கஷ்டப்பட்டு துறவுகளை தோண்டி அதிலே தண்ணீரையெல்லாம் கண்டவுடனே ஈசாக்கு எவ்வளவு சந்தோஷம் அடைந்திருப்பான். ஆனால் கொஞ்ச நாட்களுக்குள்ளாகவே அது என்னும் எங்களுடையது என்று சொல்லி வாக்குவாதம் பண்ணி அந்த துறவு ஈசாக்கினுடைய கரங்களிலிருந்து பிடுங்கப்படுகிறது. ஏன் ஈசாக்குக்கு இந்த நஷ்டம்? ஏன் ஈசாக்கினுடைய வாழ்க்கையில இந்த அளவுக்கு மன சோர்வுகள், மன உளைச்சல்கள்? ஏன் ஈசாக்கினுடைய கையின் பிரயாசங்கள் எல்லாம் வீணாய் போயிற்று தெரியுமா? பிரச்சனை வந்தவுடனே, அவன் இருந்த இடத்துல அந்த பஞ்சம் வந்தவுடனே தேவனுடைய ஆலோசனையை கேளாமல், கர்த்தருடைய வார்த்தையை கேளாமல் தானாகவே முடிவெடுத்து எங்கு நன்மை இருக்கிறது, எங்கு ஆசீர்வாதம் இருக்கிறது என்று தானாகவே முடிவெடுத்து அந்த இடத்திற்கு சென்றபடியினாலே ஈசாக்கு இவ்வளவு பிரச்சனையிலே சிக்கிக் கொண்டான்.